இந்த பழத்துக்கு பேர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரம்புத்தான். இந்த பழம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து குற்றாலம் அந்த மாதிரி மலை பிரதேசங்களில் வளரக்கூடிய ஒரு பழம். இது சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ரம்புத்தான் பழம் வந்து மலேசியாவில் வந்து தெருவோரங்களில் சாதாரண விளையக்கூடிய ஒரு பழம். ரம்புத்தான் பழத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை பழத்தை நான் வந்து மலேசியாவில் பார்த்தேன். நம்ம ஊரில் சாதாரணமாக வந்து சிவப்பு கலர் ரம்புத்தான் பழம் தான் பார்த்துருப்போம் நம்ம. ஆனால் மலேசியாவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் ரம்புத்தான் பழம் பார்த்தேன்னா இது ரொம்ப பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு நமக்கு. நான் சாப்பிட்டு பார்க்குற பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது டேஸ்ட்டு. நாங்கள் பினாங் ஹில் போயிருக்கப்ப ஜூஸ் குடிக்க ஒரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா juice, ice cream, milk shake, fruits, ice கச்சாங்கு, செண்டோல்னு சொல்லிட்டு நிறைய இது டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்க்க ஒரிஜினல் மாதிரி இருந்துச்சு. நான் நினச்சேன் ஒரு ஒரிஜினல் தூக்கி வச்சுருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தெரியும் ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு. ரியலாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நானே பார்த்து அசந்துட்டேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் நினைக்கிறேன் இதில் வந்து பிரியாணிலாம் வரல நினைக்கிறேன். பிரியாணி சைவ சாப்பாடுலாம் வரல நினைக்கிறேன். விட்டால் அதுவும் வந்துடும் போல். செம்ம க்ரியேட்டிவ் வச்சுருக்காங்க பாருங்கள், பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது என்னென்னு தெரியல, பிளாஸ்டிக்காக வேறு என்னமான்னு தெரில. என்னை தொட்டு பார்க்க விட மாட்டுறாங்க.